MHC எக்ஸாமில் OA posting வந்து ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே வந்துச்சு. எல்லாருமே செக் அவுட் பண்ணியிருப்பீங்க. ப்ராக்டிக்கலுக்கான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் ஆல்ரெடி நம்ம 3 வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டோங்க. அது எல்லாமே நம்மளோட சேனல் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக இருக்குது, மறக்காமல் பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வீடியோவில் என்னென்ன சொன்னேன்னு சொல்லி ஒரு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட நீங்கள் என்ன ப்ராக்டிக்கல் ரவுண்டு போனாலும் நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க. ப்ளஸ் ஏன்னா நவம்பர் 4லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டேட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு முன்னால் பிளான் பண்ணி போகிற மாதிரி பண்ணிக்கிங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களை எலிஜிபிள் பண்ணுவாங்க. டைம் ஒரு நிமிஷம் லேட்டாக போயிட்டீங்கனாலும் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த ப்ராப்பராக அந்த டைமுக்குள்ளே போகிற மாதிரி பண்ணிடுங்க. எந்த ஒரு ஒர்க்கையும் உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா ப்ராப்பராக பயம் இல்லாமல் அந்த ஒர்க்கை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி முடிங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட ஒரு ஒர்க் கொடுக்கும்போது நீங்கள் அதை எப்படி அந்த ஒர்க்கை ரிசீவ் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஒரு ஒர்க்கை கொடுக்கும்போது இதை என்னால் செய்ய முடியும். சப்போஸ் ஒரு டேபிள் மேலே புக்கு நோட்ஸ் எல்லாம் இருக்கும்போது, பாட்டில் அதெல்லாம் இருக்கும்போது இது வந்து கொஞ்சம் அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் அதை என்னால் செய்ய முடியும்னு சொல்ல கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறது ஒரு மெத்தடுங்க. நீங்கள் உங்கள் ஃபேஸ்லேயே அவங்களோட ரியாக்ஷன் எல்லாமே தெரிஞ்சிடும். அதனால் ஃபேஸ் எப்போவுமே நீட்டாக அந்த ஒர்க்கை என்னால் செய்ய முடியுங்கிற என்ன மாதிரி ஒர்க் கொடுத்தாலும் என்னால் ப்ராப்பராக செய்ய முடியுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்து அந்த ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணிடுங்க. மேக்ஸிமம் உங்களை டேபிள் அரேஞ்ச் பண்ணி இது பண்ண சொல்லாங்க. மேக்ஸிமம் ப்ளஸ் இல்லாட்டி டீ காஃபி ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி அதை வந்து அவங்ககிட்ட எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லி பார்க்கலாங்க. மேக்ஸிமம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட ஒர்க் என்னங்க, அவரோட ரூமை நீட்டாக வச்சுக்கிறது, ஃபைல்ஸை மெயின்டைன் பண்ணுறது, ஃபைல்ஸை ரிசீவ் பண்ணி ஃபைல்ஸை போஸ்ட் பண்ணுறது, ஃபைல்ஸை ரிசீவ் பண்ணி கொண்டு வந்து அவர் டேபிளில் வைக்கிறது. நெக்ஸ்ட்டு யாராச்சும் அவர் விசிட் பண்ணுறாருன்னா அவருக்கு உள்ள ஒரு ஒன் பை ஒன்னாக கேண்டிடேட் ஒருத்தர் ஒருத்தர் பர்சனாக உள்ளே விடுறது, இது மாதிரி ஒர்க் தான் மேக்ஸிமம் இருக்குது. டீ காஃபி 1 or 2 time கொடுக்குற மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் தான் அவரோட மேஜர் ஒர்க்குங்க. இந்த ஒர்க்கத்தை நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறீங்களான்னு சொல்லி உங்களுக்கு 1 or 2 question IQ லெவலில் செக் பண்ணுவாங்க. அதே நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கையும் ப்ராப்பராக அவங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கையும் கொடுத்தீங்கன்னா ப்ராப்பராக எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் நீட்டாக பண்ணுறீங்களா, இந்த ஒர்க்கை என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறீங்களான்னு சொல்லி ஒருத்தரோட ஃபேஸ் பார்த்தாவே நம்ம எப்படி அவங்க அந்த ஒர்க்கை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதனால் உங்களோட ஃபேஸ் ரொம்ப நீட்டாக எந்த ஒரு ஒர்க்கை கொடுத்தா இப்போ எனக்கு ஒரு ஒர்க் கொடுக்கணும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லி ஃபேஸ்லேயே நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு டீ காஃபி கொண்டு வந்து தர சொன்னாலே நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு நீட்டாக அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற மாதிரி பண்ணுங்கள். ப்ளஸ் ஒரு இமேஜ் கொடுத்து இமேஜில் டிஃப்ரென்ஸ் கேட்க சொல்லலாம். இது போல் நிறைய ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். இந்த 1 or 2 இந்த 1 by 1 daily ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணுறாங்க. மறக்காமல் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணாலும் நம்ம டேரெக்டாக குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேசிக்காக நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு இப்போ சொல்கிறேன். இது ஆல்ரெடி கேட்டதெல்லாம் தான், இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஈஸியானது தான். ஆனால் அந்த டைமில் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறீங்களான்னு தான் ரொம்ப முக்கியம். 1 or 2 time பணம் போன டைம் முந்தின டைம் ஒரு பணம் கொடுத்து அது எவ்வளோ இருக்குன்னு கால்குலேட் பண்ணி தர சொல்கிறாங்க. அந்த டைமில் நீங்கள் அதை டக்குன்னு கால்குலேட் பண்ணுறீங்களான்னு சொல்லி 20 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, 500, 200, 300 அது மாதிரி நிறைய அமௌண்ட் உள்ள கலக்கி அதையும் உங்களை எண்ணித்தர சொல்லிக்கிறாங்க நிறைய பக்கங்க.
ப்ளஸ் நியூஸ் பேப்பரை கொடுத்து அந்த நியூஸ் பேப்பரை ஃபுல்லு வாசிச்சுட்டு இதில் உங்களுக்கு என்ன ரொம்ப புரிஞ்சுக்கிட்டது அதில் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேதர் பண்ணீங்கன்னு சொல்லி மாதிரி கூட கேட்குறாங்க. நீங்கள் அதையெல்லாம் அப்ரோச் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து நிறையா போன டைம் அது முந்தின டைம் ரெண்டு டைமுமே கோலங்கள் போட சொல்லிக்கிறாங்க. கோலங்கள் இந்த குறிப்பிட்ட டைமில் நீங்கள் எந்த அளவுக்கு கோலங்கள் நீட்டாக அரேஞ்ச் பண்ணுறீங்க அது மாதிரி நிறையா பார்த்துருக்குறாங்க. சப்போஸ் ஒரு பிளேஸை நீட்டாக அரேஞ்ச் பண்ணுறது கூட கேட்கலாம். இங்கே நிறைய புக் இருக்குன்னா அந்த புக்கை எப்படி ஹேண்டில் பண்ணி நீட்டாக வைக்கிறீங்க, ப்ளஸ் அவரோட பிளேஸை எவ்வளோ சுத்தமாக ஃபேக்டாக வைக்கிறீங்க எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஃபைல்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணி ஃபைல் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேப்பர் இருக்குன்னா இதில் எப்படி ஃபைல் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்படி நீங்கள் இப்படி ஃபைல் எடுத்தோன்னே இப்படி கோர்த்து இது பண்ணுறீங்களா, இல்லை ஃபைலை இப்போ இப்படி இது செக் பண்ணிவிட்டு பேஜ் லைனாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி அதுக்கப்புறம் ஹோல்ஸ் போட்டு இது பண்ணுறீங்களா எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஒரு ஃபைலை கொடுத்தா நீங்கள் கரெக்டாக அதில் மார்ஜின் பண்ணி போகிறது அது சிம்பிளான ஒர்க். இது எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பண்ணுறீங்களாங்கிறத ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு ஒர்க்கை கொடுக்கும்போது நீங்கள் பய பதட்டை இல்லாமல் பண்ணிங்கனாவே நீட்டாக அந்த ஒர்க்கை ஹேண்டில் பண்ணி முடிச்சிருவீங்க. ஏன்னா இன்டர்வியூ நிறைய கேண்டிடேட் கூப்பிட்ருப்பாங்க. இதில் வந்து யார் எலிஜிபிள்ங்கிறது அவங்க பண்ணுற ஒர்க்கில் தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு ஒர்க்கையும் பய பதட்டை இல்லாமல் பண்ணுங்கள். அப்கமிங் டேஸில் வீடியோஸ் ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணாங்க. நிறைய கேண்டிடேட் நம்ம இன்டர்வியூ போயிட்டு வந்தோடனே அவங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் அல்லது எனக்கு டிஎம் பண்ணுவாங்க. அதை கூட உங்களுக்கு ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்கமிங் டேஸில் வீடியோஸ் கன்டினியூஸாக வருங்க. மறக்காமல் நம்ம சேனல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் வருங்க. பேசிக்காக இது எல்லா டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான நீட்டான ட்ரெஸ் கோடில் போய்க்கிங்க. ப்ளஸ் எந்த ஒரு ஒர்க்கையும் கொடுத்தா ப்ராப்பராக பண்ணுங்கள். அதே போல் தான் மாவிலை சொன்னால் மாவிலை, வெற்றிலை இதெல்லாம் தோரணம் கட்டுறது, மாலை கட்டுறது எல்லாமே ஈஸியான ஒர்க் தாங்க. ஆனால் நீங்கள் அதை எப்படி ஹோல்ஸ் போட்டு அதில் எப்படி பண்ணுறீங்க, லீஃப் கிளியாமல் பண்ணுறீங்களா, மெஷர்மெண்ட் எல்லாமே சிம்பிளாக பார்ப்பாங்க. பட்டன் வைக்கும்போது ஈஸியான ஒர்க் தான். அந்த பட்டன் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அந்த நூல் எப்படி வெளியே தெரியாமல் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லாமே ப்ராப்பராக பார்ப்பாங்க. இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். இது எல்லாமே அப்கமிங்ஸில் வீடியோஸ் போகிறோம். மறக்காமல் நம்ம பேஜை பாருங்கள். Thank you guys, thank you for love and support.